தர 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 பிட்டா. ஹாய் யா, ஹாய் ப்ரோ, வணக்கம் வணக்கம் வணக்கம். How was your day today? இன்னைக்கு நாள் எப்படி போயிடுச்சு? இன்னைக்கு எனக்கு நான் சரியான பசி தெரியுமா மக்கள், கொல்ல பசியில் இருக்கேன். லைவ் முடிச்சுட்டு போய் கண்டிப்பாக சாப்பிட போகிறேன். யுவா ப்ரோ, யா வணக்கம் ப்ரோ. ஹாய் ராதேஷ், வணக்கம் யா. Good evening. Exam இன்னைக்கு நல்லா எழுதுனியா? நீ தான் சொல்லிட்டு இந்த எக்ஸாம் இருந்துச்சு அப்படின்னு, கரெக்டா? எனக்கு சரியான டயர்டா இருக்கு, என்னன்னே தெரியல. இன்னைக்கு சரியான பசி தெரியுமா? அண்டு சும்மா ஒரு லாங் வீடியோ ஃபெயில் ப்ரோ. எதுக்குடா ஃபெயில் ஆன? அடடா, என்ன ஃபெயிலு? சாப்பிட்டீங்களா? இன்னும் இல்லையே தம்பி, இல்லையே, இனிமேல் தான் சாப்பிடணும். டயர்டா இருக்கு தெரியுமா? அதாவது ஒரு 10 நிமிஷம் லைவ் வந்துட்டு போகலான்னாச்சும் வந்துட்டு நான் சாப்பிட்டேன். என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு? ஏன் ஃபெயில்? ஃபெயில் உண்மைதானா இல்லை பொய்யா? நான் வெஜிடபிள் பிரியாணி சாப்பிட்டேன் ப்ரோ. Wow super. இவரு ஸ்டோரி டைம் இருக்கீங்களா ஜி? இன்னும் உங்க கமெண்டே காணோம். வெஜிடபிள் பிரியாணி ரித்திக் ரோஷன் ஸ்டைலில் சொல்கிற மாதிரி தான். நான் டிசிப்ளினாக இருக்கணும்னா very discipline. If I am not discipline means I'm very not discipline. சாப்பாட்டுலலாம் பஞ்சமே பார்க்க மாட்டேன், நல்லா சாப்பிட்ருவேன். சும்மா ப்ரோ 70 வரும் ப்ரோ. Wow super. நினச்சேன் எங்கள் ராஜேஷ்லாம் ஃபெயில் ஆக மாட்டேன். அப்படியே இருக்கேன் அண்ணா. யா ப்ரோ வாங்க. என்ன ஸ்பெஷல்? ஐயோ இன்னும் சாப்பிடவே இல்லைடா, இனிமேல் தான்டா போய் சாப்பிடணும். என்ன லைவ் ஒரு 10 நிமிஷமாச்சும் வந்துட்டு போகலாம் அப்படின்னு இருக்கேன் நான். டயர்டா இருக்கு, லைக் பறக்குது. தென் நாளைக்கு என்ன பிளான்? இன்னைக்கு நாள் ஜாலியாக போச்சா, ஹாப்பியாக போச்சா? ரியாக்ஷன் வீடியோ பண்ணலாம்னு இன்னைக்கு மத்தியானம் நினச்சேன். அதுக்கப்புறம் அன்னது அப்படியே தூங்கிட்டேன். தோசை தான் சாப்பிட்டேன் ப்ரோ. யா சூப்பருங்க. நெய் தோசையா? எனக்கும் தோசை ரொம்ப பிடிக்கும். ஹாய் யா வணக்கம்ங்க. வணக்கம் வணக்கம் வணக்கம். என்ன தோசை ப்ரோ? நீங்கள் ப்ரே பண்ண நான் 70 அபோ எடுத்தேன் bro. Thanks, thank you, thank you so much. But தேங்க்ஸ்லாம் வேணாம் சரியா? It's okay, no worries. நம்ம லைவ் வந்துட்டு தேங்க்ஸ்லாம் வேணாம். சும்மா இந்த விஷயம் நடந்துச்சு அப்படின்னு சொன்னாலே ஓகே. தென் வேற என்ன வேற என்ன வேற என்ன? இன்னைக்கு நம்ம தினேஷ் வந்து ஜிம்முக்கு வந்துட்டு ஒரு விஷயம் பண்ணான் பாரு.
எக் ரோல் வெஜ் ரோல் வாங்கிட்டு வந்து சாப்பிடுங்க ப்ரோ அப்படின்ட்டேன். என்ன சாப்பிட்ட யுவா? இன்னும் எதுவுமே சாப்பிடலைங்க. இனிமேல் தான் சாப்பிடணும். டயர்டா இருக்கு. இன்னைக்கு லைவ் ரொம்ப நேரம் வர முடியாதுன்னு நினைக்கிறேன். ஒரு 10 நிமிஷம் வந்துட்டு போயிடலாம்னு வந்துட்டேன் நான். தென் அப்புறம் நீங்க எல்லாரும் என்ன சாப்பிட்டீங்க? ராதேஷ் பிரியாணியா? Vegetable biryani. Story time dosa bro done okay. எங்க வீட்டில் என்னன்னு தெரியல. ரொம்ப டயர்டா இருக்கீங்க ஒய்? தெரியலைங்க. NRFM vlogs YouTube salary போட முடியுமா ப்ரோ? இல்லை ப்ரோ, முடியாது ப்ரோ. நான் தான் நேற்று லைவ்லேயே காமிச்சேன்ல, தப்பு தப்பாக காட்டுது. கோடியில் சம்பாதிக்கிறாங்கன்னு காட்டுது. ஒரு விஷயம் தப்பாக இருக்குதுங்கிற போது நம்ம அப்படி ப்ரொஜெக்ட் பண்ணக்கூடாது. அது ரொம்ப ரொம்ப தப்பாக மாறிடும். நீங்கள் சாப்பிட்டீங்களா? இல்லை ஜி, இன்னும் சாப்பிடல ஜி. பசிக்குது, போகணும். என்ன லைவ் கொஞ்ச நேரம் கழிச்சு போய்க்கலாம். Okay bro, it's okay bro, done. சாயங்காலத்துலேருந்தே சரியான பசி. ரித்திக் ரோஷன் எடுத்தான். அதான் சொல்றேன்ல, டிசிப்ளினா வெரி டிசிப்ளின், not டிசிப்ளினா very not discipline. சங்கட்டமே பண்ண மாட்டோம். ஆனால் என்ன ஒர்க் அவுட்டே பண்ண முடிய மாட்டேங்குது. காலையில் சாயங்காலம் 2 நேரம் ஜிம்முக்கு போகிறதுக்காட்டி கொஞ்சம் டஃப்பாக டயர்டாக இருக்குது. அதெல்லாம் கொஞ்சம் ஹேண்டில் பண்ணணும். இது வந்து இப்போ your rose milk name கேட்டனே. ஐயோ, அது என்னமோ ஆறுல தான் வந்துச்சுங்க அது பேருமே. இந்த எசன்ஸ் மறந்துட்டேன் நான். ச்சே, இருங்க, நான் அடுத்த லைவ்ல அதை நான் சொல்கிறேன். ஆ சரி, ஓகே, போய் தூங்கு ப்ரோ. இருங்க ப்ரோ, ஒரு 10 நிமிஷம் பேசிட்டு போயிடும் ப்ரோ. நாளைக்கு ரியாக்ஷன் வீடியோவோட லைவ் வரேன், சரியா? நைட் எப்பவும் போல 9 மணிக்கு லைவ் இருக்கு, அது ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இல்லை, நீங்கள் இப்போ எங்கேஜிங்காக லைவை கொண்டு போங்க. நான் வேணா இன்னும் ஒரு அரை மணி நேரம் கூட பேசலாம். எனக்கு தூக்கம் தூக்கம் வருது ப்ரோ. உனக்கும் தூக்கம் தூக்கம் வருதா? அடடா. யார் யாருக்கெல்லாம் இப்போ தூக்கம் வருதுன்னு சொல்லுங்களே. ஒரு விஷயம் கேட்குறேன், யார் யாருக்கெல்லாம் தூக்கம் வருது இப்போ? ராதே சொன்னா எனக்கு தூக்கம் வருது அப்படின்ட்டு. தென் வேற யார் யாருக்கு தூக்கம் வருது? எனக்கு உண்மையாலுமே தூக்கம் வருது. தூங்கிடணும். தூங்கினா தான் காலையில ஒர்க்கு போகணும். எனக்கும் டன். அவங்க ஜெபசெல்வியும் சொல்லியிருக்காங்க, ராதே சொல்லியிருக்காங்க. ஸ்டோரி டைம் ப்ரோ, உங்களுக்கு தூக்கம் வருதா? நிறைய பேர் நினைக்கிறாங்க நான் லைவே வர்றதுலேயே நினைச்சிட்டு இருக்காங்க. எனக்கு கமெண்ட் வந்துச்சு தெரியுமா, why are you not coming live nowadays அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. ஐயோ, நான் லைவ் வந்துட்டு தான் இருக்கேன். நைட்டு 9 மணிக்கு வரேன், அதனால அப்படி தெரியுது. நான் 12 o'clock daily தூங்குவேன். 12 o'clockஆ? என்ன ப்ரோ சொல்றீங்க? ஓ ஓகே ஓகே, பெங்களூர் இருக்காங்களா, அவங்க கிட்ட பேசிட்டு தூங்க லேட்டா, கரெக்டா? Understood the situation. ஒரே சிரிப்பா தூக்கம் தள்ளுது சாமி. நான் எதிர்பார்க்கவே இல்லை. இவ்வளோ நேரம் நல்லா ஜாலியாக தான் பேசிட்டு இருந்தேன்.
நீ சாப்பிட்டு படுத்து தூங்குன அப்படின்னா காலையில் 5 மணிக்கு தான் எந்திரிப்பேன். எந்திரிச்ச உடனே குளிச்சு ரெடி ஆகிட்டு மறுபடியும் ஜிம்முக்கு கிளம்பணும். எல்லாரும் ஏய் நான் கொட்டாய் வரப்போ எல்லாருக்கும் கொட்டாய் வருதா என்ன? என்ன ஏதாச்சும் எல்லாரும் 6 பேர் பார்க்குறீங்களே, இது எத்தனை பேர் லைக் போட்டீங்க? ப்ளீஸுங்க லைக் போட்டு விடுங்க சேனலுக்கு. இந்த லைவுக்கு லைக் போட்டுருங்க. ரியாக்ஷன் வீடியோ இன்னொன்று தெரியுமா? இத்தனை நாளாக லேப்டாப்பில் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுவேன் ப்ரோ, அதான் டூல். ஓ அப்படிங்களா? Okay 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 okay, done done done. Oh sorry boss, நான் ரொம்ப கொட்டாய் விட்டுருக்கேன். ஆக்சுவலி உனி நிறைய சர்ப்ரைசிங்கான விஷயம் நம்ம சேனலில் வரப்போகுது. ஸோ ஸ்டே அப்டேட்டாக எடுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய புது புது விஷயங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறோம். அதுக்கு உங்களோட சப்போர்ட்ஸ் தேவை. அண்ட் அது நிறையா பீப்புளுக்கு யூஸ்ஃபுல்லாக வர மாதிரி இருக்கும். அது என்ன ஏது அப்படிங்கிற விஷயத்தை வந்து நான் கண்டிப்பாக இப்போ சொல்ல மாட்டேன். அதுக்கான டைம் வரும். அந்த டைம் வரும்போது இப்படி ஒரு விஷயம் நாங்கள் பண்ணுறோம் அப்படிங்கிறத பற்றி நான் சொல்கிறேன். சரியா? மார்னிங் எப்படி பண்ணுவீங்க? கோல்டு வாட்டர் இருக்கும் ப்ரோ, எப்படி பாத் பண்ணுவீங்க? பாத்து தான் போத்துன்னு போட்டியா? சரி ஓகே. அது ஒன்றும் இல்லை ராதேஷு. இவன் அம்மா கேட்டேங்க, அம்மா கேட்ட வெளியே போயிடுச்சுங்க, சாரி. அது ஒன்றும் இல்லை, காலையில் எந்திரிச்சு போயிட்டு டேப்பை திருகி விட்டா தண்ணி இருக்கும். சரியா? டப்பு நிறையா இருக்கும். ஷவர்லாம் இல்லை, ஷவர்லாம் குளிக்கிறது இல்லை, இருக்குதான் யூஸ் பண்ண மாட்டேன். அந்த ஒரு கப்பை எடுத்து கண்ணை மூடிட்டு அப்படியே ஊற்றிட வேண்டியது, குளிரும். அப்புறம் மறுபடியும் இன்னொரு கப்பை ஊற்றிட்டா அவ்வளோதான், ரெடியாக போயிடும். இப்படித்தான் காலையில் அப்படித்தான் நிலமை. அப்படியே பழகியாச்சா. ஸோ அதனால அந்த குளிர் பெருசாக இது நான் இதே நினைப்பில் என்ன தெரியுமா பண்ணிட்டேன், ஃப்ரெண்ட்ஸோட வந்து மூணார் ட்ரிப் போயிருந்தோம். அப்போ வந்து நான் என் ஃப்ரெண்டு 4-5 பேர் போயிருந்தோம். நிசி, கௌதம், அப்புறம் ஆசா, தினேஷ், 5 பேர் நினைக்கிறேன். ஆமாம், முன்னாடி 2 5 பேர் போயிருக்கோமா. நான் வந்து நம்ம ஊர்ல குளிக்கிற மாதிரி நினச்சிட்டு தண்ணியை திருப்பிட்டு பாக்ஸ்ல மேலே ஊற்றிட்டேன். சாமி குளிர் தாங்கவே முடியல. நான் டெய்லி ஹாட் வாட்டர் தான். கொட்டாய் விட்டாதீங்க ப்ரோ, எனக்கும் கொட்டாய் வருது ப்ரோ. அப்படியா? ஆட சரி ஓகே. இது வந்து ஃபோன்ல போறோம்னு எனக்கு சத்தியமா தெரியல, இப்பதான் நானே கேள்விப்படுறேன். இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. ஆமா, இன்னைக்கு என்ன எக்ஸாம் எழுதுனையா நீ? மேக்ஸா? ஏதோ ஒரு எக்ஸாம் சொன்னேன், மறந்துட்டேன் நான். நேத்து சண்டே, இன்னைக்கு மண்டே. இன்னும் ஒரு 5 நாள் போனா 6வது நாள் லீவ். எப்படி நிலைமை மாறிடுச்சு பாத்தியா? 6 பேர் பாக்குறீங்களே, என் லைவ் கமெண்ட் பண்ணலாம்ல, ஏதோ ஒரு கமெண்ட் சும்மாவாச்சியாச்சு ஏதோ கைக்கு வர்றதை டைப் பண்ணி விடுங்க. கேட் எப்படி இருக்கு ப்ரோ? அவ ஹாப்பியா ஜாலியா நிம்மதியா இருக்கா ப்ரோ.
Tamil exam bro. Oh okay okay, done done. எனக்கு தமிழ்லலாம் சில சமயம் ஒரு குறிப்பிட்ட வேர்டுக்கு 2 சுழி நா வருமா, 3 சுழி நா வருமா, லா எந்த லா வரும், பள்ளத்துக்கு வர லா வருமா, இல்லை பழத்துக்கு வர்ற லா வருமா, எனக்கு அதெல்லாம் தெரியாது தெரியுமா? பல்லடம், ஸோ அதனால அந்த லா தான் பள்ளத்துக்கு வரும். அந்த மாதிரிலாம் மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுட்டு இருப்பேன் என்னென்னமோ. இப்படித்தான் நான் ஸ்கூலில் ஃபேஸ் பண்ணி படித்தேன். சில வேர்டெலாம் எனக்கு எழுத தெரியாது, ஐ மீன் கண்டுபிடிக்க தெரியாது என்ன இதுன்ட்டு. ப்ரோ எனக்கு குவார்டர்லி ஹாலிடேஸ் வரும் bro, jolly jolly bro. ஓ உனக்கு ஹாலிடேஸ்லாம் இருக்கா? எனக்கு ஹாலிடேஸே இல்லை தெரியுமா. ஒன்லி சண்டே, சண்டே மட்டும்தான் லீவ், மற்ற எல்லா நாளும் நோ லீவ். எனக்கும் தான் ப்ரோ. டுடே 10, 11, 12th ஸ்டாண்டர்டுக்கு தமிழ் எக்ஸாம். பரவாயில்லையே, உங்களுக்கு நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருக்குது. ம். அண்ட் இன்னைக்கு வேற என்ன ஆச்சு? வேற வேற and story bro, Praveen bro, ஆமாம் தேங்க்ஸுங்க. நேற்று உங்களால் நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் வந்தாங்க, நான் எதிர்பார்க்கவே இல்லை. Thank you so much. இப்படியே நம்ம லைவ் பார்க்குறவங்க உங்கள் வீட்டில் அம்மா ஃபோனு, அப்பா ஃபோனு, தம்பி ஃபோனு, அண்ணன் ஃபோனு, தங்கச்சி ஃபோனு, அக்கா ஃபோனு, எல்லா ஃபோனையும் எடுத்து லைக் போட்டு லைவ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிட்டிங்கன்னா ரொம்பவே ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவேன். 3 டேஸ் ஹாலிடே இருக்கும் ப்ரோ. எது இந்த சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை இதெல்லாம் வருது, அதுக்கு லீவ் விட்டுருக்காங்களா என்ன? அப்படியா? சார் இப்பதான் எனக்கே நான் வருது. மவுஸ் நான் அதுக்கு செல்லு வேற வாங்கணும்னு நினைச்சிட்டு இருந்தேன், மறந்துட்டேன். நான் டியூஷன் எடுக்கிறேன். ஓ ஆமா இல்ல சொன்னீங்களே, மறந்துட்டேன் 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 ப்ரோ. டியூஷன் வந்து எந்தெந்த ஸ்டாண்டர்ட் வரைக்கும் எடுத்துட்டு இருக்கீங்க? இப்போ எனக்குமே ஒரு தாட் வருது, பேசாம நம்மளும் டியூஷன் எடுக்கலாமா அப்படின்னு தாட் வருது. 5 பேர் பார்க்குறாங்க, 3 லைக் தானா ப்ரோ? வணக்கம் ஏ லிண்டன், வணக்கம் வணக்கம் வணக்கம். எப்படியா இருக்க? Yes bro, done. 6 to 12. Wow, super bro, பரவாயில்ல. லிண்டன் ஜான்சன் சூப்பராக இருக்கேன் அண்ணா. அப்படியா, பிரமாதம். Happy to hear this. And actually இன்னைக்கு நான் லைவ் கொஞ்சம் நேரத்தில் முடிக்கலாம் அப்படிங்கிற ஐடியாவில் வந்தேன். நாளைக்கு மதியானம் ஒரு லைவ் வருவேன். 17 பேர் இருக்காங்க டியூஷனில். 17 பேருங்களா? பரவாயில்ல, நல்ல விஷயம்தான். டியூஷன் ஃபீஸ் எல்லாம் இது ரொம்ப பர்சனலாக கேட்க நினைக்காதீங்க. நான் எந்த மாதிரி ஃபீஸ் வைக்கலாங்கிறத யோசிக்கிறதுக்காக தான் கேட்டேன். சப்போஸ் நான் டியூஷன் வைக்கிற மாதிரி ஐடியா இருக்கேன் அப்படின்னா சிஸ்டம்லாம் வாங்கி நிறைய பேர்த்துக்கு கோர்ஸாட்டு சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்னு ஒரு ஆசையுமே இருக்குது. பார்க்கலாம். ஸ்டோரி டைம் ப்ரோ, நான் ஒரு கொஷின் சொல்லவா ப்ரோ? ஆன்சர் பண்றீங்களா ப்ரோ? ஸ்டோரி டைம் ப்ரோ, உங்ககிட்ட நம்ம ஏதோ கொஷின் கேட்குற அம்மா, ஆன்சர் சொல்றீங்களான்னு கேட்குறான்.
என்னப்பா 4 பேர் பார்க்க 4 லைக்கா? மந்த்லி 300. பரவாயில்லையே ப்ரோ, சூப்பருங்க, Very good. Praveen bro, Radhesh ஏதோ உங்ககிட்ட கொஷின் கேட்கணுமாமா, உங்களுக்கு ஓகேயா? என்ன கொஷின்? ஓகே ராதேஷ் கேளியா பார்க்கலாம் என்ன கொஷின் கேட்குறேன்ட்டு. இன்ட்ரெஸ்டிங்காக கேட்பியா இல்லை உன் புக்கில் இருந்து கேட்பியான்னு தெரியல, பார்க்கலாம். இந்த சைடும் கொஞ்சம் கச்ச கசான்னு இருக்குதுடா அடி ஒன்றும். 10th question சொல்லுவா ப்ரோ. டேய் நீ சொல்லியா, சொல்கிறதுக்காக தான் ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஏதோ ஒரு கொஷின் டக்குன்னு கேளு, கேட்டேன்னா ஆம்புலன்ஸ் ஒன்று கேட்குது கைஸ். என்ன கொஸ்டின் அது? கியூரியஸாக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். சொல்லுங்க சொல்லுங்க ராதேஷ், சொல்லுங்க என்ன கொஸ்டின் அது, கேட்டால் தானே தெரியும். நான் பாரு இன்னைக்கு லைவ் நேரத்தில் முடிக்கலாம்னு நினச்சேன், பட் ரொம்ப ஓகே. எப்பா கேளியா, நானே ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணிட்டு இருக்கியா, கியூரியாசிட்டி தாங்க முடியல, டக்குன்னு கேட்டீங்கன்னா ஓகே. நான் 10th படிக்கும்போது என்னவா இருக்கும், அதான் எனக்கு இந்த டிஃபைன் அட்டாமிசிட்டி ப்ரோ. அடே டே பயங்கரமான கொஸ்டின்ரா, நான் வேறமா கேட்பேன்னு நினச்சேன். இவர் ஸ்டோரி டைம் ப்ரோ, இதுக்கான பதில் அட்டோமிசிட்டினா அந்த அணு இதுன்னு சொல்லுவாங்கல்ல, எலக்ட்ரான் நியூட்ரான் புரோட்டான், அதுதானே? அதுல சென்டர்ல தான் நியூட்ரான் இருக்குமா, புரோட்டான் எலக்ட்ரான் வெளியே இருக்கும், கரெக்டா? எனக்கு என்னமோ அப்படி என்னடா ஆட்டோசோம்லாம் கேட்குது. Am I right or wrong bro? மாலிகுலர்னா தெரியும், 2 ஆட்டம் சேர்ந்து ஒரு மாலிகுலர். அட்டாமிக் சிட்டி படித்தேன், பட் நான் மறந்துட்டேன். நான் படிச்சு ரொம்ப வருஷமாச்சா. ஏங்க வேற யாருக்கு ஆன்சர் தெரியும் அட்டாமிக் சிட்டி அப்படிங்கிறதுக்கு? Atomic city, atomic city, atomic city, atomic சிட்டியா? ஆட்டோமிக் சிட்டி படிச்சிருக்கேன், ஆனால் கரெக்டாக நான் வரல. நான் அந்த டயக்ராம்லாம் போட்டு அதை பற்றி எழுதியிருக்கேன். ஏன் லைவ் பார்க்குற யாராச்சும் ப்ளீஸ்ங்க ஒரு கமெண்ட் பண்ணி விட்டு போங்க. நம்ம பையன் ஒரு பயங்கரமான கொஷின் கேட்டிருக்கான், அட்டாமிக் சிட்டினா என்ன அப்படின்ட்டு. 8 பேர் பார்க்குறீங்க, 4 லைக்கு, ஒரு டபுள் டேப் பண்ணால் மறுபடியும் லைக் உழுது தான் போகுது. அடப்பாவிகளா, யாராச்சும் கமெண்ட் பண்ணுவீங்கன்னு நானும் பார்த்தா யாரும் பண்ண மாட்டேங்கிறீங்க. ராதேஷே நீ இன்னும் இருக்கியாப்பா, தூங்கிட்டியா? இல்லை ஒரு கொஷினோட இது கிளம்பிட்டியா? 4 பேர் இருக்கேன். இந்த கொஸ்டினுக்கு நம்பர் ஆஃப் மாலிகுலர்ஸ் ஆட்டம்னா அதான் ஆட்டமிக் சிட்டியா?
ஏய், ரெண்டு ஆட்டம்ஸ் தான் நான் மாலிகுலர்ஸ். புரியல என்னையா லிண்டன்? சாட்ஜிபிக்கு இது பாட்டு. Total number of atoms present in single molecular of an element or compound, I think. Total number of molecules. Total number of atoms present in a molecules. D, ரெண்டு அணு சேர்ந்தா தான் அந்த மாலிகுலர் நினைக்கிறேன். நீ என்னன்னா ஆட்டம்ல இருக்கிற மாலிகுலர்னு கேட்குற. கரெக்டா? Total number of molecules. Radhesh answer சொல்லியா அதுக்கு? Present in single molecule of an element. எனக்கு தெரிஞ்சு ஸ்டோரி டைமோட கரெக்டா இருக்குன்னு நினைக்கிறேன். ராதேஷ் தம்பி இருக்கீங்களா? கண்ணு கண்ணு குக் வித் கோமாளிக்கு இது பார்க்க போயிட்டியோ? எப்போ இதுக்கு ஒரு ஆன்சர் போட்டுட்டு போயா ப்ளீஸ்யா. ராதேஷ் பாய் பாய், என்ன பாய் கிளம்பிட்டீங்களே? 9 பேர் பார்க்குறீங்க, அப்படியே ஒரு லைக்கை தட்டி விடுங்க. ஆட்டோமிக் சிட்னா என்னன்னு கேட்டதுக்கு 2 பேர் 2 ஆன்சர் சொல்லியிருக்காங்க. அது எது கரெக்ட் அப்படிங்கிறத பற்றி இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அண்ட் உன்னை லைவ் தான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வர போகிறேன். Next science chemistry, number of atoms present in the molecule. Very good Anna. Number of ஆட்டம்ஸ்னா sorry, done done. அதான் இல்லை, நானே ஷாக் ஆகிட்டேன். நான் எப்போ படித்தது அதுலேயே தெளிவாக தெரிஞ்சேன். ஆட்டம் 2 ஆட்டம்ஸ் இருந்தால் மாலிகுல், அப்படி தான் நான் படிச்சிருக்கேன். Polyatomic, triatomic, define as polyatomic, triatomic, number of atoms. Story time bro, கலக்கிட்டீங்க, வேற லெவல், சூப்பர். அண்டு இன்னைக்கு யாரும் கோச்சுக்க வேண்டாம். இன்னைக்கு லைவ் வந்து நம்மளால ரொம்ப நேரம் நடத்த முடியல. ஸோ டயர்டாகவும் இருக்குது, அட் the same time தூக்கமாகவும் வருது. சாப்பிட்டு தான் வரணும். Example atomicity of monophos 4 atomic of HCl2. D நிறையா படிக்கிற பற்றி பேசுகிறீங்களா? இது எனக்கு கேட்கும் போதே ஸ்கூல் மெமரிஸ் ஹிட் ஆகுது, வேற லெவல். டெய்லி 9 மணிக்கு நான் லைவ் வருவேன், சரியா? என்னால் முடிஞ்சு மேக்ஸிமம் 1 hour live இருப்பேன். அப்படி முடியல அப்படிங்கிற பட்சத்தில் அதை பற்றி நான் சொல்லிட்டு போயிடுவேன். ஓகேயா? யாரும் கோச்சுக்கு வேணாம். நம்ம லைவ் நிறைய இன்ட்ரெஸ்டிங் விஷயம் ஆட் பண்ண பார்க்கலாம். Super bro, congratulations. Yeah story time bro, சூப்பராக சொன்னீங்க, வெரி குட். சரி, ஓகே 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 ஓகே, யாரும் கோச்சுக்க வேணாம். நான் போய் தூங்குறேன். ஏய் என்ன தூங்கலாங்கிறமோ 14 பேர் பார்க்குறீங்கன்னு வருது. இது நான் எதிர்பார்க்கவே இல்லையே. நான் என்னமோ சொல்லிட்டு இருந்தேன், இங்கே என்னமோ நடக்குது. இப்படி பார்த்தா நான் எப்படி தூங்க போவேன்? 14 பேர் பார்க்குறீங்க, அப்படியே ஒரு லைக்கை போட்டு விட்டு போங்க. யூடியூப் நமக்குன்னு ஏதோ ஃப்ளேவர் இது பண்ணுறானா என்னன்னு தெரியல. இவ்வளோ நேரம் 4 பேர், 5 பேர், 6 பேர். டி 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 சொன்ன பாவத்துக்கு டக்குன்னு 6 பேர் வந்துட்டாங்க.
Okay bro, thank you, bye bro. Yeah bye. நான் போய் தூங்கிட்டா? நாளைக்கு லைவ் வரேன். நாளைக்கு லைவ் உங்கள் எல்லாத்தையும் பார்க்குறேன். எல்லாத்துக்கும் bye, good night, see you. நாளைக்கு வரேன் bro, bye bro, good night. Yeah okay, நாளைக்கு 9 மணிக்கு லைவுங்க, எல்லாம் நான் வச்சுக்கோங்க. ஓகேயா? 9 மணிக்கு மீட் பண்ணலாம். எல்லாத்துக்கும் bye, good night, stay safe. உங்களுக்கு ரொம்ப பிடிச்சவங்கள நல்லா பார்த்துக்கோங்க. ஓகேயா? பாய்.